பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய ராணுவம் நடத்திய Operation Sindoor நடவடிக்கையில் பாகிஸ்தானின் பஹாவல்பூரில் உள்ள ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பின் முக்கிய தலைமையகம் குறிவைக்கப்பட்டு தகர்க்கப்பட்டது. பல்லாண்டுகளாக இந்தியாவிற்கு அச்சுறுத்தலாக விளங்கும் பயங்கரவாத அமைப்புகளின் வேர்களை தகர்க்கும் இந்தியாவின் இந்த தீவிரமான நடவடிக்கை தேசிய பாதுகாப்பிற்கு ஒரு மிக முக்கிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தானின் 12வது பெரிய நகரமான பஹாவல்பூர் வெறும் ஒரு நகரம் மட்டுமல்ல, இது ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பின் அதிகாரப்பூர்வ தலைமையகமாகும். அதன் நிறுவனர் மசூத் அசாரின் சொந்த இடமாகவும் திகழ்கிறது. இங்குள்ள ஜமியா மஸ்ஜித் ஜுபான் அல்லாஹ் வளாகம் உஸ்மான் ஓ அலி வளாகம் எனவும் அழைக்கப்படுகிறது. சுமார் 18 ஏக்கர் பரப்பளவிலான இந்த வளாகம் ஜெய்ஷ் அமைப்பிற்கு பயங்கரவாதிகளை சேர்ப்பதற்கும் அவர்களுக்கு மதவெறி பிரச்சாரம் செய்வதற்கும் முழுமையான பயிற்சி அளிப்பதற்கும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இராணுவ பாசறைக்கு சற்றும் குறைவில்லாமல் நீச்சல் குளம், குதிரை பண்ணை, உடற்பயிற்சி கூடம் என அனைத்து வசதிகளும் இங்கு இருந்தன. இந்திய உளவு தகவல்களின்படி பயங்கரவாத தாக்குதலுக்கான சதித்திட்டங்கள் இங்குதான் தீட்டப்படுகின்றன. ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் நிறுவனர் மௌலானா மசூத் அசார் பஹாவல்பூரில் பிறந்தவர். 1999ஆம் ஆண்டு இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானத்தை கடத்தி அதற்கு பிணையாக விடுவிக்கப்பட்ட 3 பயங்கரவாதிகளில் இவரும் ஒருவர். விடுதலையான சில மாதங்களிலேயே தீவிரவாத தியோபந்தி சிந்தனையால் ஈர்க்கப்பட்டு ஜெய்ஷ் இ முகமது அமைப்பை உருவாக்கினார். காஷ்மீரை சரியா சட்டத்தின் கீழ் பாதுகாப்புடன் இணைப்பதை தனது முக்கிய நோக்கமாக கொண்ட இந்த அமைப்பு பாகிஸ்தானின் உளவு அமைப்பான ISIயின் ஆதரவுடனும் நிதியுடனும் செயல்படுவதாக பரவலாக நம்பப்படுகிறது. கடந்த 3 சதாப்தங்களாக இந்தியாவில் நடத்தப்பட்ட பல கோரமான பயங்கரவாத தாக்குதல்களுக்கு ஜெய்ஷ் இ முகமதுவே நேரடியாகவோ மறைமுகமாகவோ பொறுப்பேற்கிறது. ஏப்ரல் 2000 ஆண்டு ஜம்மு காஷ்மீரில் ஜெய்ஷ் நடத்திய முதல் தற்கொலைப்படை தாக்குதலில் 4 இந்திய ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். 2001ஆம் ஆண்டு அக்டோபரில் ஸ்ரீநகர் ஜம்மு காஷ்மீர் சட்டமன்றம் மீது நடத்தப்பட்ட தற்கொலைப்படை தாக்குதலில் 30க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். 2001ஆம் ஆண்டு டிசம்பரில் லஷ்கர் இ தொய்பாவுடன் இணைந்து இந்திய நாடாளுமன்றம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். 2016ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் பதான்கோட் விமானப்படை தள தாக்குதல். 2016ஆம் ஆண்டு செப்டம்பரில் யூரி பிரிகேட் தலைமையகம் மீதான தாக்குதலில் 19 வீரர்கள் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாகவே இந்தியா முதன்முறையாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தியது. 2019ஆம் ஆண்டு பிப்ரவரியில் புல்வாமாவில் CRF வீரர்கள் மீது நடத்தப்பட்ட தற்கொலைப்படை தாக்குதலில் 40 வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். சமீபத்திய பகல்காம் தாக்குதல் இதுவும் ஜெய்ஷ் அமைப்பின் தொடர்புடைய குழுக்களால் லஷ்கர் அமைப்பின் உதவியுடன் நடத்தப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. 2019 புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு சர்வதேச அழுத்தத்தின் காரணமாக பாகிஸ்தான் அரசு பஹாவல்பூர் தலைமையகத்தை நிர்வாக கட்டுப்பாட்டுக்குள் எடுத்ததாக அறிவித்தது. ஆனால் இது வெறும் கண்துடைப்பு நாடகம் எனவும் மசூர் அசாத் பாகிஸ்தான் இராணுவத்தின் பாதுகாப்பில் அங்கேயே சுதந்திரமாக நடமாடுகிறார் எனவும் இந்திய உளவு அமைப்புகள் தொடர்ச்சியாக தெரிவித்து வந்தன. பயங்கரவாதத்தின் மையப்புள்ளியாக தொடர்ந்து செயல்பட்டதாலேயே பஹாவல்பூர் ஆபரேஷன் சிந்தூரின் முக்கிய இலக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டது. பஹாவல்பூரில் ஜெய்ஷ் முகமதுவின் கோட்டையை தகர்த்ததன் மூலம் பயங்கரவாதத்திற்கு எதிரான தனது போரில் இந்தியா எந்த எல்லைக்கும் செல்ல தயங்காது என்ற வலுவான செய்தியை உலகிற்கு அனுப்பியுள்ளது. தேச பாதுகாப்பு மற்றும் குடிமக்களின் நலன் காப்பதில் இந்தியா எப்போதும் பின்வாங்காது என்பதையும், பயங்கரவாதம் முற்றிலுமாக ஒழிக்கப்படும் வரை நடவடிக்கை தொடரும் என்பதையும் இந்த துணிச்சலான தாக்குதல் உறுதிப்படுத்தியுள்ளது.